அங்கே யாருமே ஆர்டிஸ்ட் இல்லை சார், எல்லாம் டூப்பு தான். எவ்வளோ சிக்கன் வேணும்னு கேளுங்க சார். ஒரு யூனிட்டுக்கே நான் சமைச்சு போடுறேன். எனக்கு அட்லி யாருன்னு தெரியாது சார். ஃபர்ஸ்ட் பிக்சர் நான் போனேன். இவங்களாம் ஒரு டைரக்டர்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணல. பையன் ஐகான் பார்த்துருக்கியா, ஃபோட்டோ எடுக்கிட்டேன், உன்னை இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன், எடுப்பான்னு படுத்துன்னு கூட எடுப்பானே, படுத்துன்னு கூட எடுத்தான் அவன். ஏய் சும்மா குந்துமே, நீயா என்னண்டா பேசினுக்கிற, என்னண்டா அந்த கதையெல்லாம் பேச. அவர் காதுக்கு போகாமல் இந்த ஜூனியருங்க பண்ணுறது, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுங்க பண்ணுறதால தான் இப்படி டைரக்டர்ஸ் ஆடுறாங்க சார். நான் வேணா கூட அவங்க காலில் கூட விழுவுறேன் சார். அட்லி அசிஸ்டண்ட்டு பண்ணதால் நான் அட்லி அட்லின்னு சொல்கிறேன். உங்ககிட்ட பைசா பலம் இருந்தால் என்கிட்டையும் ஆள் பலம் இருக்கும். நான் விரோதியே கிடையாது, இந்த படத்துக்கும் விரோதி இல்லை. இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, எல்லாரும் மாதிரி நானும் ஒரு, ஆனால் எல்லாருக்காக குரல் கொடுத்து நான் இன்றைக்கி அழுதுகிட்டு கேமரா முன்னால் தெருவில் நிற்கிறேன் சார். தூக்குதுன்னா இது இல்லை, ஆனால் தூக்கிடுவேன். வேஷம் தருவீங்களா, இல்லை தொடர்ந்து வேஷங்கள் தருவீங்களா, இல்லை ஓரம் கட்டி தூக்கிடுவேன் நீங்களா தூக்கிடுவீங்களா, என்ன பண்ணுவீங்க? ஆப் லோக் முஜே போலியே மே கியா கர்னா. The great Kanimozhi கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க சார். எங்கள் லேடிஸ்களுக்கு எனக்கெல்லாம் பெரிய சப்போர்ட் இருக்குது. மரியாதைன்னா உதயா கிட்ட கற்றுக்க சொல்லுங்கள் சார். நான் வந்து டப்பிங் யூனியனில் the great Radha ரவியால் கொஞ்சம் முப்பது கா முப்பது வருஷ காலமாக நான் டப்பிங் யூனியனில் மெம்பராக இருக்கேன். ஆனால் ஒரு நாலு நாலரை வருஷம் டப்பில் டப்பிங் யூனியன் கமிட்டி மெம்பராக இருந்தேன். அதுக்கு காரணம் என் தலைவர் ராதா ரவி. அவர் இல்லைன்னா இன்றைக்கி நாங்கள்லாம் இல்லவே இல்லை சார். இந்த பிரச்சனை வந்தது இப்படி ஆயிருக்குன்னு நான் ஃபோனில் சொன்ன உடனே, உனக்குமா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நீ ஃபேஸ் பண்ணுமா, நாங்கள் இருக்கோம். அதே மாதிரி எங்கள் பொருளாளர் செயலாளர் கதிர் கதிர்க்கெல்லாம் ஃபோன் பண்ண உடனே, தேவி நீ அழுவாத, நாங்கள் இருக்கோம், நாங்கள் உனக்கு பின்னால் சப்போர்ட்டிவ், நீ எதுக்குமே பயப்படாத, நம்ம யூனியன் இருக்கும்போது நீ எதுக்கும் கலங்காத, என்ன உன் மனசில் இருக்கோ அதெல்லாம் நீ பேசு, உண்மையை பேசு, என்ன நடந்தது, உனக்கு என்ன சொன்னாங்க, என்ன பண்ணாங்கன்றதை சொல்லுன்னாங்க. அந்த தைரியத்தில் நான் இப்போ மறுபடியும் சொல்கிறேன் சார். நான் ஒரு பதினஞ்சு நாள் ஒர்க்குன்னு சொன்னவொன்னே ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனேன் சார். முதல் பெரிய பெரிய வேஷங்கன்னு சொன்னாங்க. சரி, அதை நம்பி போயிட்டோம். நம்ம தலைவிதி சொன்ன junior artist வேஷம்தான். அது சார், அதுக்கும் ஓகே ரைட்டுன்னு போயிட்டேன். போன உடனே ஒரு என்னமோ ஃபுட்பால் கிர கிரவுண்டு மாதிரி ஒரு பெரிய செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கிரவுண்டில் வெயில் வெயிலை தவிர வேறு எதுவும் இல்லை. போனவுடனே போய் ஏறி உக்காந்துக்குங்க ஒரு ஒரு ஷார்ட் எடுக்கிறதுக்கு ஒரு அது அவங்க இஷ்டம். இது ஒரு ஷார்ட் எடுத்து முடிஞ்சோடனே இந்த பக்கம் போய் உட்காருங்க, வெயில் தான். அந்த ஷார்ட் எடுத்தோடனே இந்த பக்கம் போய் உட்காருங்க, ஏன்னா ஆர்டிஸ்ட் இல்லை. இந்த பக்கம் போனோடனே அந்த பக்கம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே யாருமே ஆர்டிஸ்ட் இல்லை சார், எல்லாம் டூப்பு தான். அதில் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா the great Vijay, Vivek, Nayanthara, other girl Sindhuja, Yogi Babu. இதை ஃபஸ்ட் டே நாங்கள் பார்த்தோம். ஒரு நிமிஷம் அப்படி உள்ளே வந்தாங்க, போயிட்டாங்க. அடுத்த நாள்லேருந்து டூப் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டூப்புக்காக நாங்களும், ஏன்னா நான் எங்கன்னா அங்கே கூலி வாங்குறவங்க, சரி நாங்கள் வெயில்லையோ மழையிலையோ நினைணும் தான். அந்த ஒர்க்குக்காக போனதுக்கப்புறம் அந்த ஒர்க்கு தான் நாங்கள் பண்ண முடியும். இதில் ஒரு இது என்ன கேட்டிங்கன்னா, காலையில் ஆறரை மணிக்கு ஃபோன் வாங்கிப்பாங்க, நைட்டு ஆறரை மணிக்கு தான் தருவாங்க. அந்த ஃபோனை வாங்குறதுக்கு கூட க்யூ நிற்கணும், அதுக்கு ஒரு டோக்கன். அதே மாதிரி சாப்பாடுக்கு ஒரு டோக்கன், லைனில் நிற்கணும். மத்தியானம் சாப்பாட்டுக்கு போனோடனே நாங்கள் போய் ஒரு செட்டில் உட்காந்தோம். அண்ணா இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, இங்கே உட்காரக்கூடாது. இதே எனக்கு யூடியூப்லலாம் கேட்குறாங்க, அந்த அம்மா கறியெல்லாம் சாப்பிட்டே இருக்காது போல் இருக்கு, அந்த அம்மாவுக்கு சிக்கனே சாப்பிட்டு பழக்கம் இல்லை போல் இருக்கு, அதான் அந்த அம்மா சிக்கனை பற்றி பேசுதுன்னு. எவ்வளோ சிக்கன் வேணும்னு கேளுங்க சார், ஒரு யூனிட்டுக்கே நான் சமைச்சு போடுறேன். ஆனால் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை இழிவாக பேசாதீங்க, அதுலேயும் பர்டிகுலர் என்னை பற்றி பேசாதீங்க. சாப்பாடு இல்லை, அது இல்லை, அது இல்லாமல் இப்போ என்னன்னா புதுசாக ரெண்டு நாளாக யூடியூப்பில் நிறையா பார்க்குறேன். இவங்க பின்னால் மகாசக்தி, இவங்க பின்னால் யாரோ இருக்காங்க, அவங்க தூண்டுதல் தான் இந்த அம்மா பண்ணுறாங்க, இல்லைன்னா இந்த அம்மா பண்ண மாட்டாங்க. சார் நான் ஒண்டியாக இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா this is go to all the Atlee directors, assistant directors and the director for Atlee. எனக்கு அட்லி யாருன்னு தெரியாது சார். ஃபஸ்ட் பிக்சர் நான் போனேன், மூணு நாள் ஒர்க் பண்ணேன். நாலாவது நாள் அவங்க என்ன சொன்னாங்க, இந்த சாப்பாடில் வந்து எலும்பெல்லாம் போட்டு அது மேலே கறியெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டு ஒரு அண்டாவில் போட்டு கலக்கிட்டு போட்டாங்க. நானும் என் கூட இருந்தவங்க பார்த்துட்டு நான் சொன்னேன், அப்பா எங்களுக்கு வேண்டாம். இல்லைம்மா நல்லது தான், நீங்கள் தான் பார்த்தீங்களே, இப்போ தான் தட்டில் எடுத்துன்னு வந்தோம், அது சும்மா கலக்கிட்டு தானே போடுறோம், சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. நான் சொன்னேன், இல்லைப்பா நாங்கள் பார்த்துட்டோம், அது எலும்பு தான் நான் பார்த்தேன்னு சொன்னேன். அதெல்லாம் இல்லைம்மா சார், ப்ரொடக்ஷனை பற்றி பேசுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன், ப்ரொடக்ஷன்லாம் எங்களுக்கு நல்லா பண்ணாங்க. அங்கே டைரக்டர்ஸுங்க நின்று இருந்தவங்க வந்து இதை கேட்டுட்டு போய் இன்னொரு டைரக்டர் இன்னொரு டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்களாம் ஒரு டைரக்டர்ஸ் மாதிரியே பிஹேவ் பண்ணல சார், அசிஸ்டன்ட் மாதிரி பிஹேவ் பண்ணல. அவங்க சும்மா சம்பளம் வாங்குறதுக்கு அவங்க பேர் வாங்குறதுக்கு வராங்க. ஏன்னா எடுத்த எடுப்புலேயே வந்து இவங்களும் நாளைக்கு அட்லி மாதிரி ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அட்லி தம்பி வந்து யாருன்னு எனக்கு தெரியாது, ரொம்ப நல்லா மூணு நாளாக நல்லா தான் இருந்தார், நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த ப்ராப்ளம் என்னன்னு அவர் என்னை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம், அம்மா நீங்கள் வயசில் பெருசாக இருக்கீங்க, என்னம்மா ஆச்சு, ஏம்மா உங்களை அப்படி சொன்னாங்க, நான் அதை தீர்த்து வைக்கிறேம்மான்னு.
இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை பத்து பேர் அடிக்க வராங்க. என்ன ஏ இங்கே நில்லு, ஏ அங்கே உட்காரு, பெயிண்ட் அடிக்கிறாங்க, என்னமோ தட்டெல்லாம் எழுதுறாங்க. ஒரு வயசு இருக்குது சார் எங்களுக்கெல்லாம். தண்ணி கொடுங்கன்னா தண்ணி இல்லை, பாத்ரூம் இல்லை. தயவு செஞ்சு கையெடுத்து கேட்டுக்கிறேன், இனிமேல் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்க மாதா வீடுன்னு ஒன்று இருக்குது சார், அந்த டைம்லேயும் ஷூட்டிங்க்கு வராங்க. அவங்கெல்லாம் என்ன சார் பண்ணுவாங்க, எங்கே சார் போவாங்க? நாங்கள் கேட்குறது என்ன தெரியுமா அவங்கக்கிட்ட, இனி வரும் படம், இனி வரும் டைரக்டர்ஸ் பண்ண போகிறவங்க நீங்கள் எல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டிங்கன்னா ஒரு ஹால் கொடுங்க, ஒரு ஃபேன் கொடுங்க, ஒரு பாத்ரூம் கொடுங்க. வெயிலேருந்து வந்து நின்னோன்னு கொஞ்ச நேரம் நாங்கள் உட்காந்து திரும்ப போகிறோம். அந்த மாதிரி இடம் இல்லாததானே இன்னொரு சேரில் உட்காந்தோன்னே நீங்கள் எழுந்துருன்னு சொல்கிறீங்க. அதுதான் நாங்கள் பண்ண தப்பு. நிற்கவே இப்படி வைக்கிறீங்களேன்னு யார்தோ சேரில் போய் உட்காந்தோம். ஆ மேலே ஈ மேலே பாப்பி தலை மேலே நீங்கள் என் மேலே போட்டுட்டீங்க. I don't mind at all, I can face it, I don't mind at all. இப்போ என்ன நடந்தாலும் சரி சார், என்னால் பொறுக்க முடியல இவங்க பண்ணது. திரும்ப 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 ஒரு பையன் ஐகான் பார்த்துருக்கியா, ஃபோட்டோ எடுக்கிட்டேன், உன்னை இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன், எடுப்பான்னு படுத்துன்னு கூட எடுப்பானே, படுத்துன்னு கூட எடுத்தான் அவன். எங்கே போய் போடுறாங்க போட்டோம் சார். ஆனால் எஃப்ஐஆர் வாங்கினதுக்கப்புறம் நான் அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். நான் இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க, the police is telling, police is very good to me. இவ்வளோ நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன், இன்றைக்கி உட்காந்து பேசுகிறேன்னா என் பத்திரிகை சகோதரர்கள், என் பத்திரிகை நண்பர்கள் முப்பது வருஷமாக எனக்கு சப்போர்ட்டிவ். ஈவன் அரசியல்லையும் சரி சினிமாவிலும் சரி. அரசியலில் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது சார், மயிலை கே தேவி. நான் அதை சினிமாவில் கொண்டாட விரும்பலை. நான் இருக்கிற அரசியலில் இன்றைக்கி நான் போய் சொன்னேன்னா தட்டு தடமாறிடும். ஆனால் இது சினிமா சம்மந்தப்பட்டதுன்றதுக்காக நான் நானே பண்ணிகிட்ருக்கேன் ஹேண்டில். இதுக்கு மேலே கைமீறி போச்சுன்னா I can go for a prime minister also, I can go up for a ராகுல் காந்தி ஆல்சோ. மேன் நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு புரியல. அந்த அம்மா கிடக்குறா, அந்த அவளே என்னது யாரோ ஒருத்தன் எழுதியிருக்கான், அது மூஞ்ச பாரியா, அதுவே பஜாரி மாதிரி இருக்குது. நானே dubbing artist. ஏய் சும்மா குந்துமே, நீ என்னண்டா பேசினுக்கிற, என்னண்டா அந்த கதையெல்லாம் பேசுறான்னு டப்பிங் பேசுகிற ஆளுங்க நாங்கள். என்கிட்டே அவன் சொல்கிறான் இதில், ஏய் வாயை அடக்கி பேசு, என்ன நீ பஜாரி மாதிரி இருக்கிற, காசுக்கு ஐடியா போட்டுன்னு எங்கள் விஜயை வந்து மிரட்டுறியா? நான் யார் சார் விஜயை மிரட்டுறதுக்கு? விஜயை நான் இன்னும் பார்க்கவே இல்லை சார். ஏன்னா விஜய் சார் கூட நான் பண்ணியிருக்கேன். விஜய் தம்பி கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன். அந்த படத்தை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். விஜய் தம்பி கல்யாணத்துக்கு அவர் பக்கத்தில் நின்று என் வேலைக்காரங்க கூட நான் எடுத்த படத்தை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். I want to show you. அப்போ தான் விஜய் தம்பிக்கும் தெரியணும் நான் யாருன்னு சொல்லி. ஆனால் அந்த தம்பி என்னை பற்றி நேற்று கொடுத்துருக்குறாரு. என்ன தான் இருந்தாலும் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு, அவங்கள பற்றி தப்பாலாம் பேசாதீங்க, இது மாதிரிலாம் இழிவாக ஒரு ஓட்டு போடுறதுக்கே அந்த தம்பி லைனில் நின்று ஓட்டு போடணுன்னா எங்கெல்லாம் அப்படி பேச மாட்டாருங்க. அவர் காதுக்கு போகாமல் இந்த ஜூனியருங்க பண்ணுறது, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுங்க பண்ணுறதால தான் இப்படி டைரக்டர்ஸ் ஆடுறாங்க.
இந்த அட்லிக்கு கூட கையெடுத்து கும்பிடுறேன், இந்த மாதிரி அசிஸ்டண்ட்டு வைக்காதீங்க சார். நீங்கள் நல்ல நல்ல படம் கொடுத்தவர். இது மாதிரி தான் படம் ஆரம்பிச்சதுலேருந்தே நான் அன்றைக்கி சொல்லிட்டு வெளியில் வந்தேன். என்னை பத்தினியான்னு கேட்டான் ஒருத்தன். ஒருத்தன் தான் சொல்வேன், நீ பத்தினியாடி? நான் பத்தினியோ இல்லை சார், ஆனால் நான் சொன்ன சாபம் பலிச்சிடுச்சு. இன்றைக்கி க்ரெயின் கூட விழுந்த க்ரெயின் தலை மேலே விழுந்து ஒருத்தர் சாவத்துருக்காரு. அவர் கூட என்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தார். செல்வராஜ் தொப்பி கொடுத்தாரு, அம்மா நீ எவ்வளோ அழகாக இருக்கிற, தொப்பி போட்டுக்கோமான்னு சொல்லிட்டு. அவர் தலையில் விழுந்திருக்க சார். ஏன்பா ஒரு யாருதாவது பாவத்தை கொட்டிக்கினீங்கன்னா இப்படி தான் ஆகும், பண்ணாதீங்க. அதுக்காக நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்கணும், என்னை தலையில் வச்சு ஆட்டோலாம் நான் சொல்லலைப்பா. எங்களை மாதிரி ஏழைங்களை கொடுமைப்படுத்தாதீங்க. எங்கள் சம்பளம் கரெக்டாக எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு நல்ல வேலைகள் கொடுங்கப்பா. அதை தான் நான் வேண்டி வேண்டி கேட்குறேன். எனக்கு இப்போ பத்து நாளாக வேலை இல்லை, இன்னும் பத்து நாளில் நான் வாடகை கொடுக்கணும். எல்லா டைரக்டர்ஸும் இதுக்கப்புறம் என்னை ஒதுக்கிடாதீங்க, என்னை கூப்பிட்டு வேலைகள் கொடுங்க. Give me a chance. I'm requesting requesting. I thanks for a police people, I thanks for a பத்திரிகை, I thanks for a cinema world, for all industrial. Sir நான் வேணா கூட அவங்க காலில் கூட விழுவுறேன் சார். ஏன் சொன்னாக்கா தெரிஞ்ச வயசை கூட நான் எதிர்பார்க்கல. ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்கள் ஒரு நல்ல டைரக்டருன்றாங்க. அந்த நல்ல டைரக்டர் டைரக்டருக்கு வந்து சொன்னாங்க, இந்த அம்மா அப்படி பண்ணாங்க, இந்த அம்மா அப்படி சொல்கிறாங்க, நாங்கள் பேச நீங்கள் தூரத்தில் நின்று இவ்வளோ நடக்குது வேலை பா வே வேடிக்கை பார்க்குறீங்க, போலீஸ் வந்து கூட நீங்கள் மறைஞ்சு நின்று வேடிக்கை பார்க்குறீங்க. ஏன் சார் உங்களுக்கு தைரியம் இல்லை? என்கிட்ட வந்து பேசியிருக்கலாம்ல. என்னம்மா ஆயிடுச்சு இப்போ? என்னம்மா ஏன் நீங்கள் என்ன குறைஞ்சி போயிடுவீங்களா சார்? அப்போ வேலை வாங்கும் போது ஆர்டிஸ்ட்டை இங்கே நில்லுங்க அங்கே நில்லுங்கன்னு சொல்கிறீங்கல்ல, கேமராவை பாருங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த ரெண்டு நிமிஷம் என்கிட்ட வந்து பேசியிருக்கலாமே சார். அந்த இடத்துல விஜய் தம்பி இருந்திருந்தால் கண்டிப்பாக பேசியிருப்பார்ல. இன்றைக்கி அவரோட படம்னாலே ப்ராப்ளம் ஆகுதுன்றாங்களே, ஏன் சார்? அஜி நான் இவருக்கு வந்து பப்ளிசிட்டி இல்லையா? அட்லி அஜித் படம் ஓடுது, அஜித் படம் ஓடுனா அஜித் படத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் கூட வரலையே சார். இத்தனை நாங்கள் படம் பண்ணியிருக்கோம். ஏன்னா நாங்கள் junior artist, எல்லா படம் எல்லா சீரியல் தான் வேலை எங்களுக்கு. நான் வந்து அஜித்தை தனியாக பிரிக்க முடியாது, விஜயை பிரிக்க முடியாது, ரஜினி ரஜினி சார் கூட நான் நிறையா படம் பண்ணியிருக்கேன் சார். எல்லா படம் ஹைதராபாத்தில் பண்ணியிருக்கேன். இதில் பெஸ்ட் படம் குசேலன் நன்னா பண்ணியிருக்கேன். என்ன ஒரு மரியாதை சார் அந்த ராமராஜர் சிட்டியில். நான் வந்து மரியாதையை எதிர்பார்க்கல. அஜித் மேலேயோ அஜித் மேலே குறை சொல்ல, விஜய் மேலே குறை சொல்ல, யார் மேலேயுமே நான் குறை சொல்ல. எல்லாருமே ஆர்டிஸ்ட்டு. நீங்கள் ரசிகரை தான் உங்களை குறை சொல்கிறாங்க தவிர நாங்கள் குறையே சொல்லல. தேட்டரில் உங்கள் படம் போடுறதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் குரல் கொடுத்தோம், நாங்கள்லாம் நடிச்சிருக்கோன்னு அந்த ப்ரொஜெக்ஷன் பார்க்குறதுக்கு நாங்கள் தான் சார் பொதோ வந்து நிற்போம்.
அப்போ நீங்கள் ஏன் எங்களை இந்த மாதிரி பண்ணுறீங்க? இனி பண்ணாதீங்க. தனிப்பட்ட முறையில் என்கிட்ட இன்னொரு தடையும் சொல்கிறேன் சார், அட்லி யாருன்னு எனக்கு தெரியாது. நான் அந்த நாலு நாளாக தான் நான் அட்லியை பார்த்தேன். அவர் அன்னைக்கே இதை ரெண்டு நிமிஷம் என்னம்மா நடந்தது விடுங்கம்மா, சரி ஏன் சார் ஈகோ? அப்போ நாளைக்கு இன்னும் நீங்கள் உங்களை நான் தலையில் வச்சு ஆடுவேன்ல, ஐயோ இது மாதிரி கூட ஒரு டைரக்டர் தம்பி இருக்கா சார்? எல்லா இடத்துலையும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்க்கு இப்படி தான் சார் ஆகுது. அதுக்கு தான் நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்காக இன்றைக்கி நான் குரல் கொடுக்குறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா படம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கள தட்டி வேலை வாங்குங்க, கொஞ்ச நாள் உட்கார வைங்க. பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்க சார். அதே சம்பளம் தான், இந்த ஐநூறுரூபா தான், அந்த முந்நூறுரூபா தான். இன்றைக்கி அந்த முந்நூறுரூபா இல்லாமல் கோடம்பாக்கம் அழிஞ்சிட்டு இருக்குது சார். நான் கமிட்டி மெம்பராக இருக்கும்போது என்கிட்ட வந்த அந்த பசங்கள்லாம் அழுகும் சார், மேடம் ஏதாவது சொல்லி, ஏதாவதுன்னா அது நான் என்னன்னு சொல்ல சொல்லுங்கள், ஏதாவது ஒரு வழிகாட்டுங்க, ஏதாவது சொல்லிவிடுங்க, விட்டு வாய்ஸ் கூப்பிடுங்க, ஏதாவது ஒரு சைடு ரோலு இப்படி சும்மா தலை காமிக்கிறது விசிறுறது அந்த மாதிரியாவது கொடுங்க, எங்களுக்கு முந்நூறுரூவா வாங்கி கொடுங்க. அந்த நிலைமை இன்றைக்கி எனக்கு வந்திருக்கு சார். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க பண்ணதால், அட்லி அசிஸ்டண்ட்டு பண்ணதால் நான் அட்லி அட்லின்னு சொல்கிறேன். இல்லைன்னா அட்லின்ற பேரே எனக்கு வாயில் வராது. ஒரு பேரை ஒரே பேரை நீங்கள் நூறு தடவை உச்சரிச்சிங்கன்னா அவங்களுக்கு ஆயுசு கூடும். இப்போ நான் அட்லி அட்லி அட்லின்னு சொல்கிறதால அட்லிக்கு தான் ஆயுசு ஜாஸ்தி தவிர கிருஷ்ணாதேவிக்கு இல்லை. தெலுங்கில் சொல்லுவாங்க, ஏதோ தர்மா அதோ கர்மா, ஏதோ கர்மா அதோ தர்மா. நான் செஞ்சது தான் எனக்கு வரும். அது மாதிரி நான் நல்லது செஞ்சால் நல்லது வரும், கெட்டது செஞ்சால் கெட்டது வரும். நான் நல்லது தான் செஞ்சிட்ருக்கேன். இது வரைக்கும் நான் கொடுத்த பேட்டியில் யாரையும் இழிவாக பேசலை, இனிமேவும் பேச மாட்டேன். எப்படி சால்வ் பண்ண போகிறாங்கன்றது தான் என்னோடய கேள்வியே சார். இது நீங்கள் நாங்கள் வந்து போலீஸை பார்த்துக்குவோம், நாங்கள் அந்த அம்மாவை பார்த்துக்குவோம், நாங்கள் தூக்கிடுவோம்னு சொன்னால் I don't know எங்கே போய் முடியும் தெரியல. ஏன்னா உங்கள்கிட்ட பைசா பலம் இருந்தால் என்கிட்டையும் ஆள் பலம் இருக்கும், ஏதாவது இருக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தில் என்னாலையும் செய்ய முடியும். ஏன்னா நீங்கள் ஒரே தடவை உட்காந்த இடத்துல ஃபோனை எடுத்துட்டு நீங்கள் வந்து வக்கீலுக்கோ இல்லை ஜட்ஜுக்கோ ஏதாவது ஃபோன் பண்ணிங்கன்னா நான் நூறு தடவை லெவன் ஹெச் ஏறி ஏறி ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு நான் ஜெயிப்பேன். அட்லியோட ஒரு பத்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்
அவங்களால ஆக்ஷன் எடுக்கணும்.
சாப்பாட்டுக்கு ஆரம்பித்ததுலேருந்து சீரி அந்த படத்தில் உட்கார்ற வரைக்கும் சார் எனக்கு ட்ரபுளே ட்ரபுள் சார். நான் எனக்கு சொல்ல முடியல சார். நான் இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருக்கேன், டெய்லி அழுதுட்டு இருக்கேன் சார். வெக்கமாக இருக்குது சார் வெளியில் போகிறதுக்கு. நான் எங்கே ஷூட்டிங்க்கு போவேன், யார் கூப்பிப்பாங்க?
இதை சால்வ் பண்ணோன்னா விஜய் சார் தான் சார், அவர் தான் முயற்சி எடுக்கணும். என்னை எங்கே கூப்பிடுறாரோ நான் வரேன் சார், அவர்கிட்ட பேசுகிறேன். ப்ளீஸ் எனக்கு இதுக்கப்புறம் I need a picture, I need a serial. என் வாழ்க்கை ஓடணும். ஏன்னா எனக்கு யாரும் இல்லை. I don't have anybody. I'm a lonely lady. நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன சார் ஆகும்? என் குடும்பம் எங்கே போகும்? நான் விரோதியே கிடையாது, இந்த படத்துக்கும் விரோதி இல்லை, இவங்க யாருன்னும் எனக்கு தெரியாது. எல்லார மாதிரி நானும் ஒரு, ஆனால் எல்லாருக்காக குரல் கொடுத்து நான் இன்றைக்கி அழுதுகிட்டு கேமரா முன்னால் தெருவில் நிற்கிறேன் சார். என் பின்னால் ஒரு கேங் இருக்குன்றீங்களா? Who's that gang? நீங்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? அப்போ நான் யாருன்னு நினைக்கிறீங்க? இல்லை நான் வந்து தீவிரவாதியா? இல்லை நான் ஆப்கானிஸ்தானா? இல்லை நான் பாகிஸ்தானா? யார்? இல்லை ராஜீவ்காந்தியை சாவடிச்ச மாதிரி தானுவா? Who I am? Why you talking like that? வார்த்தைகள் ஏன் விடுறீங்க? என்னோட என்னோட தைரியத்தில் தான் நான் வந்தேன். வீட்டில் யாருக்குமே கூட எதுக்குமே நான் சொல்லிக்கல, நான் வந்தேன். ஏன்னா நான் தான் என்னோடய ஆர்டிஸ்ட்டுங்களுக்காக என் யூனி அந்த ஏஜென்ட்டுங்களையும் சார், நல்ல நல்ல ஏஜென்ட்டை வைக்கணும் சார். ஏஜென்ட்டுக்கு ஏஜென்ட் வைக்கிறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் மொதல் தூக்கணும் sir. Proper agent should be there. அவங்க பண்ணுற ஆட்டம் இருக்குது பாருங்கள். டிக்டாக்குன்னு ஒன்று வந்திருக்கு, இதை போட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒன்று பண்ணுறாங்க பாருங்கள். இவங்களுக்கெல்லாம் வச்சு வேலை வாங்கும் போது நாங்கள்லாம் எங்கே சார் போய் நிற்போம்? நல்லவங்களும் இருக்காங்க. ஐயோ நீங்கள் போய் பேட்டி கொடுத்தோன்னு எங்களை தூக்கிட்டு போகிறாங்கன்னாங்க. உங்களை என்னையே தூக்குறேன்றான் ஒருத்தன். தூக்குறது என்ன அர்த்தம் என்னன்னா இப்படின்ட்டு அப்புறம் சொல்கிறான், தூக்குறதுன்னா இது இல்லை, ஆனால் தூக்கிடுவேன். எந்த தூக்கு சொல்ல அப்படின்னு. எப்போ எப் என்னென்ன மாதிரி வல்கர் பாருங்கள் சார். என் வயசுக்கு இதெல்லாம் தகுமா sir? Why they doing like that? என்ன என் கூட என்ன என்ன அங்கே அந்த ஒரு தாடி வச்சுக்கிட்டு ஒரு இந்த ஒரு ரெட் கலரில் பனியன் போட்டிருந்தார். அவர் தான் அட்லிக்கு பெரிய அசிஸ்டண்ட்டாக. ஏ சரியாண்டி உன்னை நீ பின்னால் என்னவோ கேங் இருக்குது, ஏதோ ஐடியாவோடு தான் உள்ளே வந்துக்கிறேன் நின்று. ஃபோனு வரட்டும், அந்த ஐடியாலாம் இப்போ நான் சொல்கிறேன்னு என் ஃபோனை எடுத்தேன், நூறுக்கு பண்ணேன். By need for a police protective இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க என்ன. நான் இப்போ வெளியில் போகணும், நீங்கள் வரீங்க சார்னு. Five minutes sir, the police is police, just the came. தைரியமாக காலை செட்டு தானம்மா நாங்கள். ஆமாம் சார், அங்கே தான் நிற்கிறேன்னு வெளியில் வந்தேன்.
போலீஸ் சொல்கிறாங்க தண்ணி குடிங்கம்மான்னு. என் கூட ஒர்க் பண்ணவங்கெல்லாம் ஓடியாந்து சொல்கிறாங்க, தேவி மேடம், கிருஷ்ணா மேடம் தண்ணி குடிங்க மேடம், பிபி, நான் பிபி பேஷண்ட், செட்டில் தண்ணி இல்லை, செத்து போனால் உங்களுக்கு என்ன? இப்போ க்ரைன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு விஜய் அஞ்சு லட்ச ரூபா, எனக்கு என்ன தர தருவார்? மொதவே நீங்கள் கேட்குறீங்களே, மொதவே நீங்கள் கேட்குறீங்க நான் பணம் கேட்பேன்னு, இப்போ எனக்கு என்ன தருவீங்க? வேஷம் தருவீங்களா? இல்லை தொடர்ந்து வேஷங்கள் தருவீங்களா? இல்லை ஓரம் கட்டி தூக்கிடுவேன் நீங்களா தூக்கிடுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி க்ரைன் என் தலையில் ஒன்று இருந்தால் கூட எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் கிடச்சிருக்குமே சார். ஆனால் எங்கள் யூனியன் எனக்கு செய்யும் சார். எங்கள் யூனியன் நான் ஒட்டு மொத்தமாக சொல்ல, நான் நடிகர் சங்கம் போனால் கூட செய்வாங்க. இங்கே ரோகிணி பாருங்கள், எனக்கு உடனே ஃபோன் பண்ணாங்க sir. As a lady for a lady she gave me the call and message. Beautiful. தைரியமாக நீங்கள் வந்து பெண்களுக்காக குரல் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் எப்போவுமே சப்போர்ட்டடாக இருப்போம், thanks very much சொன்னேன். அது மாதிரி இன்றைக்கி எவ்வளோ பேர் ஃபோனில் பேர் நிறையா. ஆனால் இந்த இன்ஸ்டியூட்டுக்கு அப்புறம் நேற்றுலேருந்து சார் நிறைய நியூஸ் நிறைய யூடியூப்பில் வருது. எனக்கு ராங் கால்ஸ் வருது சார். நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறோம், நாங்கள் ராமநாதபுரத்துலேருந்து பேசுகிறோம், நாங்கள் திண்டிவனத்துலேருந்து பேசுகிறோம். அந்த மாதிரி பேசிட்டு நாங்கள் உங்களது நம்பர் பார்த்தோம், உங்களது இது பார்த்தோம், நான் பஸ்ஸு ஓனர். நான் சொன்னேன் பஸ்ஸு ஓனருக்கும் எனக்கும் என்னையா சம்மந்தம்? இதெல்லாம் இவங்க செய்கிறாங்களான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. இப்போ இவங்க சொல்கிறாங்களே என் பின்னால் கேங் இருக்குன்னு, இவங்க இந்த மாதிரி ஃபோன் பண்ணி என்ன இது பண்ணுறாங்களா? இதுக்கு எனக்கு போலீஸ் ப்ரொடெக்ட்டும் வேணும், இவங்கெல்லாம் இது செய்யாமல் அவங்க எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனால் இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு காலம் வரணும். எப்படி போயிருக்கோம் எப்படி போயிருக்கோம் இவங்க தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த நான் கொடுத்த அங்கே காமிச்சேன், இப்போ உங்களுக்கு காமிச்சேன்ல அந்த மாதிரி காமிச்சேன் சார். அந்த இதில் வந்து அட்லியும் அப்படி நீங்கள் தனியாக போட்டு காட்டுறீங்க, என் நான் எழுதின அட்லி இது அந்த இதெல்லாம் கோடு அடித்து காமிக்கிறீங்க, என் ஃபோன் நம்பர் ரவுண்டு போட்டு காட்டுறீங்க. ஏ அப்போ நீங்கள் எல்லாருக்கும் என்னை காமிக்கிறீங்களா? யார் வகையிலையாவது இந்த அம்மாவுக்கு தொல்லை வந்து இவங்க ஒழிஞ்சு போட்டோன்னு. அப்போ நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஏன் நான் அவங்க மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது? இப்போ எனக்கு பயமாக இருக்கும்ல sir. I get scared no. ஏன்னு கேட்டிங்கன்னா பார்க்காத மூஞ்செல்லாம் இப்போ என்னை பார்த்துருக்கு சார். முதல்லாம் போன உடனே social worker and human rights என்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டு பேசுவாங்க. இப்போ என்னமோ என்னை ஒரு விரோதி பார்க்குற மாதிரி, ஏதோ நான் ஜெயிலேருந்து வந்த மாதிரி பார்க்குறாங்க சார். அப்போ இதுக்கு வழி என்ன? அப்போ நான் இனிமேல் ஒரு பெரிய அரசியல்வாதிக்கிட்ட போய் தான் ஒரு பெரிய அரசியல் ஆகணும்னு நினைக்கிறேன். சம்திங் இவங்க இவங்க எனக்கு கற்றுத்தராங்க. நீங்கள் வந்து ஒன்றும் இல்லாமல் இருந்தீங்க, முப்பது வருஷமாக நீங்கள் முடுங்கி போயிருந்தீங்க, உங்கள் பின்னால் கேங்கை உருவாக்கிட்டு நீங்களும் வந்து பெரிய ஆள் ஆகிடுங்க அப்படின்றாங்க. ஸோ தேவைப்பட்டால் இது தான் நானும் செய்யணும்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு முடிவு காலம் இல்லைன்னா I can go for a prime minister, I can go for ராகுல் Gandhi, I can go for Hyderabad Y S R, I can go for Karnataka, I can go for uh, Kerala. Who are the ministers there, I'll go there.
பொம்பையில் போய் பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் பார்ப்பேன். எல்லாருக்கும் இதே ஷாருக் கான் இதில் நடிக்க போகிறாருன்றாரு, அவரையும் போய் பார்ப்பேன். ஆப் லோக் முஜே போலியே மே கியா கர்னா ஜியூ யா மர் ஜாऊं. இது பெரிய இஷ்யூ ஆக்கி கொடுத்தது இவங்க. ஆனால் இதுக்கு ஒரு முடிவு காலம் இல்லைன்னா நான் இதை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருப்பேன். சார், நான் வந்து எங்கள் நான் நான் என்னோடய தலைவர் கலைஞர் போனதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப மன உளைச்சலில் இருந்தோம். அந்த இடத்துக்கு எங்கள் தலை தளபதி வந்துட்டார். வந்துடுவார் இல்லை, வந்துட்டார். அவர் வந்துட்டால் எங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்துடும் சார். அதே மாதிரி the great Kanimozhi கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க சார். எங்கள் லேடிஸ்களுக்கு எனக்கெல்லாம் பெரிய சப்போர்ட் இருக்குது. இது தேவைப்பட்டால் நான் வந்து எங்கள் தளபதி கிட்டே போய் பேசுவேன், கனிமொழி கிட்டே போய் பேசுவேன். அதான் சொல்கிறேனே, எல் மொதல் இங்கே இருக்கிற என் தளபதி கிட்டே போய் நான் பேசுவேன், இங்கே இருக்கிற என்னோடய கனிமொழி கிட்டே போய் பேசுவேன், இங்கே இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் நல்ல ஆர்டிஸ்ட் சார், நல்ல தம்பி, அருமை. மரியாதைன்னா உதயா கிட்ட கற்றுக்க சொல்லுங்கள் சார். அருள்நிதி தமிழோட பையன், இவங்க கிட்டலாம் கற்றுக்க சொல்லுங்கள் மரியாதையை. இப்படி வந்தாலே இப்படி ஒதுங்கி போகுங்க. அம்மா நீங்கள் உட்காருங்க. குருவி படம் எடுத்தார் உதயா, அந்த குருவி படத்தில் தாரணி பண்ணார். நான் போய் சான்ஸ் கேட்டேன். உங்களுக்கா சான்ஸ் இல்லை, நான் கொடுக்குறேன் அப்படின்னு எனக்கு கொடுத்தாங்க. இவ்வளோ பெரிய சூட்கேஸை வச்சு இவ்வளோ பெரிய ரூபா திறந்தது. அப்போல்லாம் எங்களை சேஸ் பண்ணலையே சார். அந்த மாதிரி ஆளுங்க வரணும், இவங்கெல்லாம் ஒரு நல்ல ஆட்சி அமையணும். ஆனால் நான் போவேன் சார், நான் எங்கள் தளபதி கிட்டே போவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.